வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டேப்லூவில் Calculation field எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ Calculation field அப்படின்னா என்னென்னா, இப்போ என்கிட்ட வந்து டேட்டா வந்து லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து அது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காலம்ஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேட்டாஸ் இருக்குது. பட் ஆனால் வந்து இப்போது எனக்கு வந்து அந்த டேட்டா வந்து சம் கேல்குலேஷன் வந்து பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட வந்து சேல்ஸ் இருக்குது, பர்ச்சேஸ் இருக்குது. ஸோ எனக்கு ப்ராஃபிட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஸோ எவ்வளோ வந்து அதோடைய cost minus sales, sales minus cost. So அதை போட்டேன் அப்படின்னா எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எனக்கு கஸ்டமைஸ்டாக ஒரு வந்து Calculation பண்ணணும் அப்படின்னா, ஸோ அதுவும் வந்து நீங்கள் டேப்லோவில் வந்து பண்ணலாம். ஸோ ஓகே, இது எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சர்ச் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். இந்த லாஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா கிரியேட் Calculation field அப்படின்னு இருக்கும். அது நீங்கள் கிளிக் பண்ணணும். சரி, இப்போ நம்ம வந்து என்ன Calculation field பண்ண போகிறோம் நம்மளுக்கு அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எங்கிட்ட வந்து நிறைய டேட்டாஸ் இருக்குது. கேட்டகரி, சிட்டி, கண்ட்ரி, இந்த மாதிரி நிறைய டேட்டா இருக்குது, ரீஜன் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து டிஸ்கவுண்ட், ப்ராஃபிட், குவான்டிட்டி, சேல்ஸ் அப்படின்னு இருக்குது. சரி, இப்போ எனக்கு வந்து ப்ராஃபிட் இருக்குது. எனக்கு ப்ராஃபிட் பர்சன்டேஜ் வந்து பார்க்கணும். ஸோ ஓவரால் சேல்ஸில் எவ்வளோ ப்ராஃபிட் பர்சன்டேஜ் எப்படி பார்க்கணும். ஸோ இது வந்து நம்ம எப்படி Calculation ஃபீல்டில் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ இப்போ நான் இந்த இடத்துல ப்ளஸ் சிம்பிள் கொடுக்குறேன். ப்ளஸ் சிம்பிள் கொடுத்தோன்னே இந்த மாதிரி கிரியேட் Calculation field அப்படின்னு இருக்கும். அதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ண உடனே இது என்ன Calculation field நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல காமிக்கும். ஸோ இப்போ வந்து சில பேருக்கு வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து இந்த ரைட் இது ஆகாது. ஸோ நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா இது என்னடா பிளாங்காக இருக்குன்னு பார்க்கக்கூடாது. பட் Calculation வந்து நம்ம இங்கே தான் வந்து நம்ம டைப் பண்ண போகிறோம். ஃபார்முலாஸ்லாம் வந்து இந்த கீழே தான் டைப் பண்ண போகிறோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஆரோ கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Calculation இருக்குது. ஸோ அந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய ஓன் Calculation அதை நீங்கள் வந்து ரீநேம் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் ப்ராஃபிட் ரேஷியோ அப்படின்னு நான் போடுறேன். ப்ராஃபிட் ரேஷியோ அப்படின்னு போடுறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல கீழே தான் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் அடிக்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல ஆல்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். மின், மேக்ஸு, ஏபிஎஸ் எல்லா ஃபங்க்ஷனும் இதில் இருக்குது. டேட் ஃபங்க்ஷன் எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ எனக்கு வந்து நம்பர் ஃபங்க்ஷன் மட்டும் வேணும் அப்படின்னா நம்பர் ஃபங்க்ஷன் மட்டும் சர்ச் பண்ணிங்கன்னா நம்பர் ஃபங்க்ஷன் மட்டும் வந்து வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்துக்கலாம். டேட் ஃபங்க்ஷன் மட்டும் எனக்கு தேவைன்னா டேட் ஃபங்க்ஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, இப்போ நான் வந்து ப்ராஃபிட் ரேஷியோ வந்து இது பண்ணுறேன். ஸோ ப்ராஃபிட் ரேஷியோ வந்து என்ன இது கொடுத்துருக்கு அப்படின்னா, profit divided by sales. So எனக்கு எவ்வளோ சேல்ஸ்லேருந்து எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போது நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ இப்போ நம்ம வந்து சம் பண்ண போகிறோம். Sum of profit. So நம்மக்கிட்ட என்ன ப்ராஃபிட் இருக்கோ அதை வந்து நம்ம சம் பண்ண போகிறோம். ஸோ நான் சம் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் வந்து இதில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சர்ச் பண்ணுறேன், சம் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ கவுண்ட் ஃபங்க்ஷன் இருக்குது. கவுண்ட் அப்படின்னு போட்டிங்கன்னா கவுண்ட் ஃபங்க்ஷன் வரும். ஓகே, இப்போ நம்ம வந்து சம் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய டோட்டல் ப்ராஃபிட்டில் எவ்வளோ டோட்டல் சேல்ஸ் டிவைட் பை எவ்வளோ டோட்டல் சேல்ஸ் அதான் பார்க்க போகிறோம். ஸோ அப்போ நம்ம வந்து யூஸ் பண்ண வேண்டியது சம் போட்டால் உடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபங்க்ஷன் அப்படின்னு வரும். ஸோ இந்த ஃபங்க்ஷன் அவைலபிளாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வரும். ஃபங்க்ஷன் அவைலபிளாக இல்லை, இப்போ நான் வேறு ஏதாவது போட்டேன் அப்படின்னா அது இல்லை அப்படின்னா பிளாங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் சம்முன்னு போடும்போது அந்த இடத்துல அந்த ஃபங்க்ஷன் வந்து வரணும். வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஓப்பன் ப்ராக்கெட் கொடுத்து க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேப் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஓப்பன் ப்ராக்கெட் க்ளோஸ் ப்ராக்கெட் கொண்டு கொடுத்துரும். ஸோ நான் திருப்பியும் பண்ணுறேன். இந்த is equal to some, வெறும் சம் போடுறேன். சம் போட்டுட்டு இமீடியட்டாக டேப் மட்டும் அமுக்கிட்டோன்னே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ப்ராக்கெட் க்ளோஸ் ப்ராக்கெட் வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எக்ஸ்பிரஷன் அப்படின்னு சொல்லி கேட்குது. ஸோ எக்ஸ்பிரஷன் அப்படின்னா என்னென்னா இப்போ நம்மளுக்கு வந்து முதல்ல ப்ராஃபிட் தான் இது பண்ணணும். ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா பிஆர் அப்படின்னு போட்டேன். பிஆர்ஓ அப்படின்னு போட்டோன்னே இந்த இடத்துல நம்ம கிட்ட அந்த நம்பரில் இதில் வந்து ஆஷ்ல வந்து நம்ம டேட்டா இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து இதை செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ண உடனே எனக்கு இந்த சம் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த டேக் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல என்ன வரும்னா அந்த கால்குலேஷன் is valid அப்படின்னு வரும். சரி, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா divided by sum of, so திருப்பியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேல்ஸ். ஓகே, இங்கே ப்ராஃபிட் போட்டோம், இங்கே சேல்ஸ். ஸோ இப்போ நான் சேல்ஸ் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த கால்குலேஷன் is valid. So இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஏதாவது ஒரு ஓப்பன் ப்ராக்கெட்டை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன வரும்னா இந்த கால்குலேஷன் கண்டெய்ன்ஸ் எரர்ஸ் அப்படின்னு வரும். ஓகே, ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. ஸோ இது இந்த கால்குலேஷன் is valid அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த ஃபங்க்ஷன் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். சரி, இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த கால்குலேஷன் வேலிட் கொடுத்தோன்னா அப்ளை கொடுக்குறேன். அப்ளை கொடுத்தோன்னே எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராஃபிட் ரேஷியோ அப்படின்னு ஒரு இது வந்து கிரியேட் ஆகிடுது. நம்மளுடைய மெஷர்ஸில் ப்ராஃபிட் ரேஷியோன்னு சொல்லி கிரியேட் ஆகுது. இப்போ நான் வந்து ஓகே கொடுக்குறேன். ஸோ ஓகே கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ராஃபிட் ரேஷியோ இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு க்ரீன் கலரில் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஆப்ஷன் மாதிரி இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தனாலே உங்களுக்கு வந்து தெரியும். சரி, இப்போ இந்த ப்ராஃபிட் ரேஷியோ நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கேட்டகரியை காலம் கொண்டு போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து சப் கேட்டகரி, ஸோ அதை வந்து இங்கே கொண்டு போகிறேன். ஸோ அப்போ எனக்கு வந்து இது மாதிரி வந்துச்சு. So okay, accessories, categories, sub categories, furniture இதெல்லாமே வந்து வந்துச்சு. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ப்ராஃபிட் ரேஷியோன்னு இருக்குது. ஸோ அதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த இடத்துல போயிட்டு டெக்ஸ்டில் கொண்டு போடுறேன்.
டெக்ஸ்ட்டில் கொண்டு போட்டோடனே எனக்கு வந்து என்னென்னா இந்த டேட்டாஸ் எல்லாமே வந்து ஒரு இந்த மாதிரி மாறிடுச்சு. அதாவது என்ன சொல்கிறது, பாயிண்ட் டெசிமல்ஸில் வந்து மாறிடுச்சு. ஸோ நம்ம அங்கே என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா பர்சன்டேஜ் தான் வந்து நம்மளுக்கு தேவை. ஓகே, நமக்கு ப்ராஃபிட் பர்சன்டேஜ் தான் வந்து தேவை. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இது பர்சன்டேஜில் வரணும் அப்படின்னா ஸோ நம்ம ஃபார்மேட் பண்ணணும். ஸோ அது எப்படி ஃபார்மேட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த ஆரோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபார்மேட் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த இடத்துல டிஃபால்ட்டாக அது என்ன இருக்குன்னா நம்பர்ஸில் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை வந்து பர்சன்டேஜ்னு சொல்லி மாற்றணும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு பர்சன்டேஜ்னு சொல்லி மாற்றிட்டு இப்போ எனக்கு ஒரு டெசிமலில் வரணும்னா ஒரு டெசிமல், இல்லை அப்படின்னா எனக்கு வந்து டெசிமலில் வேண்டாம்னா வெறும் 0 கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் வந்து வந்துடும். ஸோ ப்ராஃபிட் பர்சன்டேஜை நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரி, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ப்ராஃபிட் பர்சன்டேஜை நான் என்ன பண்ணுறேன்னா கலரில் கொண்டு போய் போடுறேன். ஸோ இந்த இடத்துல கலரில் இந்த ப்ராஃபிட் பர்சன்டேஜ் போகும்போது எனக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கொஞ்சம் டேட்டாஸ் வந்து இங்கே வந்து காமிக்குது. ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் வந்து உங்களுடைய கலர்ஸும் நீங்கள் வந்து இந்த மாதிரி மாற்றிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல வந்து மார்க்ஸ் ஸ்டைலை வந்து நான் வந்து ஸ்கொயர் அப்படின்னு மாற்ற போகிறேன். ஓகே, ஸ்கொயர் மாற்றும் போது எனக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் கலர்ஸ் வந்து சரியில்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா எடிட் கலர்ஸில் போயிட்டு ஸோ உங்களுடைய தேவையான கலர்ஸ் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து அப்ளை கொடுக்குறேன். ஸோ இப்போ நான் இந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு இதை எடுத்துக்கிறேன், அப்ளை கொடுக்குறேன், ஓகே கொடுக்குறேன். ஸோ ஓகே கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு இந்த டேட்டாஸ் வந்து இந்த இடத்துல வந்து வியூ ஆகுது. ஸோ ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி வந்து ஒரு Calculation field எப்படி கிரியேட் பண்ணுறது, ஸோ அதை எப்படி வந்து நம்ம அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.